ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் கன்னிக்கு பார்க்க இருக்கிறோம். கன்னி லக்னத்தில் தான் இந்த புத்தாண்டு பிறக்குது. அதனால் இந்த kanni rasi அன்பர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சூரியனுடைய ஆதிக்கம், சூரியனுடைய நட்சத்திரம் கொண்டு பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் குருவினுடைய பலன் வந்து ரொம்ப ரொம்ப பேசப்படும். ஒரு வருட பலன் எடுக்கும்போது குருவினுடைய பலன் மிக மிக முக்கியம். நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஜூன் மாதம் வரைக்கும் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவார். இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், கட்டுமானத்துறை மற்றும் ரியல் எஸ்டேட்டு, வாகனத்துறை, பேங்கிங் துறை, கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள், இது சம்பந்தப்பட்டது எல்லாத்துக்கும் நல்லது பண்ணும். ஒரு ஸ்தாபன ரீதியாக ஒரு மிகப்பெரிய விரிவடையக்கூடிய வகையில் நம்மளுடைய செயல்பாடுகள் தொழில் பலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த குருவானவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு வருகிறார், கடக ராசிக்கு வருகிறார். இதே சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியிலையும் போவார். ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்பிக்கை, நாணயம், நட்பு, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், உறவுகளை பலப்படுத்துதல், ஒருங்கிணைப்பு, திட்டமிடுதல், திட்டத்தை செயல்படுத்தும் போது ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு, அத்தனையும் சொல்ல வருது. அப்படிப்பட்ட ஒரு பக்கபலமான வருடமாக இது இருக்கிறது. கண்டக சனி, சனி பாதிப்புன்னெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. சனி தான் நமக்கு தொழில் பலத்தை கொடுப்பவர். அதே போல் ராகுவும் குருவும் வந்து பண பலத்தை கொடுப்பவர். இந்த ராகு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வருவார். அப்போ நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். கடன்லேருந்து தீர்வு, நோயிலிருந்து விடுதலை, வழக்கிலிருந்து விடுதலை, இதெல்லாம் நல்லது நடக்கும்.
அந்த ராகுனுடைய பலம் நமக்கு பணவரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான தொழில் செய்பவர்களுக்கும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, படிப்பு காரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்பட்டு ஒன்று சேர முடியாமல் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம். இது மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தீர்வு கிடைக்கும். குருவினுடைய கடகராசி மாற்றம் மிகப்பெரிய ஒரு சாதக பலனை உண்டு பண்ணும். சந்தோஷமான உறவுகள் அப்படிங்கிற வகையில் அது நன்மையை செய்யும். அனைத்து விதமான ஒரு இடமாற்றமாகட்டும், தொழில் மாற்றமாகட்டும், நீங்கள் எதை செய்தாலுமே அதில் வந்து சப்போர்ட்டு கிடைச்சிட்டு இருக்கும். ஏதோ ஒரு உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. திருமண தடைகள் இருக்கவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் திருமண காரியங்களில் ஈடுபட்டாங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க. வழக்குகள் அதிலிருந்து விடுதலை அடையணும், நோய்வாய்ப்பட்டது இதெல்லாம் விடுதலை அடையணுமெல்லாம் அப்போ நடக்கும். சில பேர் வீடு வாசல் யோகங்களுக்கு இப்போ ஜூனுக்கு முன்னாலேயே ரெடி பண்ணிக்கலாம். இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, பில்டிங் கான்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பத்தாம் இடத்து குரு நாலாம் இடத்துக்கு ஒரு தொடர்பில் இருக்குது. அதனால் தொழில் பலம், பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு முயற்சி எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். ஃபைனான்ஸு நல்லா இருக்கும், தட்டுப்பாடுகள் குறையும், கடன் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து விடுதலைக்கு வரும். உங்கள் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து உங்களுக்கு தொழில் நல்லா இருந்து டெவலப் பண்ணி ஒவ்வொரு முயற்சியாக எடுத்து வரும்போது செகண்ட் ஹாஃப் வரும்போது பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிற்பகுதி. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, இஷ்டப்பட்டு என்னால் வேலை பார்க்க முடியல, எல்லாரும் நம்மளை ஓரம் கட்டுறாங்க, இப்படியெல்லாம் சில சிந்தனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதெல்லாம் வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் நமக்கு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய வருடமாக இது இருக்கிறது.
இளைய சகோதர வகையில் இப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் போய்கிட்டு இருக்கும். ஒரு இடம் விற்கிறதாகட்டும், டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறதாகட்டும், அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போடுறதாகட்டும், விசா பாஸ்போர்ட்டு இது மாதிரியான ஆவணங்களுக்கு சம்மந்தப்பட்டதாகட்டும், ஜூன் வரைக்கும் கொஞ்சம் தடைகள் உண்டாகும். ஆனால் அதுக்கப்புறம் அதெல்லாம் ரெடியாகி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஜூனுக்கு முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணிக்கோங்க. வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டதில் இப்போவே ரெடி பண்ணிக்கிறது நல்லது, ஜூனுக்கு முன்னாலேயே. அதுக்கு ஜூனுக்கு மேலே எடுக்கும் பொழுது தடைகள் காலதாமதமாகும். ஏனென்றால் ஏழாம் இடத்துல சனி, அந்த தொடர்பை கிளியர் பண்ணுறது இப்போ குரு பத்தில் இருக்கும்போதே செஞ்சுக்கணும். அது மாதிரி உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் டெவலப் பண்ணுறது எல்லாமே இப்போ பண்ணிக்கலாம். திருமணம் சார்ந்த நன்மைகள், திருமணம் சார்ந்த வளர்ச்சிகள், கூட்டு தொழிலில் வளர்ச்சிகள், இது எல்லாமே சிறப்பாக நடக்கும். புத்திர பாக்கியம் மெயினாக கிடைக்கும். இப்போ ராகு திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் அவங்க திசா புத்தியை கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு கெடுதலான ராகுவாக இருந்தால் அதற்கு தகுந்த நிவர்த்திகளை பண்ணி. புத்திரஸ்தானத்துக்கு ஏழாம் வீட்டில் குரு வர்றாரு, கடகராசிக்கு வர்றாரு, அது சிறப்பு தான். ஆனாலும் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு பலவீனம். அதனால் இந்த ராகு என்பது ஐந்தாம் இடத்துக்கு ஒரு மைனஸை கொடுக்குது. ஐந்தாம் இடம்தான் குழந்தை. ஆனாலும் கூட ராகு திசை இல்லாதவங்க, குரு திசை இருக்கிறவங்க, சனி திசை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தில் தடை இருக்காது, மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டு பண்ணும். அதனால் இந்த கன்னியை பொறுத்த வரைக்கும் ஜூன் வரைக்கும் புறம் சார்ந்த நன்மைகள், அதாவது தொழில் வளர்ச்சி, கட்டடங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் டெவலப்மெண்ட்டு, மேலும் மேலும் நம்மளை வந்து ஒரு டைஅப் வச்சுக்கிட்டு தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் குழந்தை பிறப்பு, திருமண காரியங்கள், உறவுகள் மற்றும் ஐடி சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டதுல எல்லாம் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.